கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் குற்று என்ற குறள். முப்பத்தி மூணுல முன்னூத்தி இருபத்தி ஆறாவது குறள். கொல்லாமை தன் வாழ்க்கையை அறமாக கொள்வான். பிற உயிர்களை வள்ளுவர் சொல்றாரு, உயிர் கொல் கொல்லாதீங்க, நீங்க சாப்பிட்டா தானேன்னு சொன்னார். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? உயிர் கொல்லாமையே ஒரு தவமாக வாழ்பவன். அவன் சாப்பிடுறதே இல்லை, பிற உயிர்களை அவன் உண்ணுவதில்லை, அதனால் வரும் ஆக்கத்தை அவன் விரும்புவதில்லை. கொல்லாமையை ஒரு தவமாக கொண்டு வருகிறான்னா அவன் மேல யமன் போறது கொஞ்சம் யோசிப்பாராம். யமன் உயிரெடுக்கும் கடவுள் அப்படின்றது தானே நம்முடைய நம்பிக்கை. அப்போ வள்ளுவர் அந்த நம்பிக்கையை சொல்றார், அந்த நிலவும் நம்பிக்கையை சொல்றார். அந்த உயிரெடுக்கும் யமன் இருக்கிறானே அவன் கூட தயங்குவான். யாரை பார்த்து? கொல்லாமையை வாழ்க்கையாக கொண்டவன், பிற உயிர்களை தின்னாதிருத்தலை அவன் உயிர் பொருளாக கொண்டவன். அப்படிப்பட்டவனிடம் யமன் கூட செல்ல அஞ்சுவான் என்பதை சொல்லி பிற உயிர்களை கொல்லாதீர்கள் என்ற அறத்தை மீண்டும் வலியுறுத்துகிறார்.